Hi friends, welcome to our channel Thansika life style. Today என்ன வீடியோனா மசாலா பரோட்டா எப்படி செய்வதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் டச் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கோங்க, சமையல் செய்கிற ஆயிலு. இப்போ வந்து அந்த ஆயில் வந்து நல்லா காயணும். எதனாலனா கடுகு சோம்பு போட போகிறோம். ஸோ அது நல்லா வந்து பொரியணும், சொல்ல நல்லா காயணும். விட்டு நான் அதை காஞ்ச பிறகு, இப்போ காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கோங்க, ஒரு ஐம்பது கிராம் கடுகு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நான் அது கடுகு வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வராமல் சோம்பு. நான் ஃபஸ்ட்டே வெங்காயம், தக்காளி, குடமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அரிஞ்சு வச்சுக்கினேன். அப்புறமேட்டு நேற்று வாங்கின பரோட்டா இருந்தது, அந்த பரோட்டாவையும் அரிஞ்சு வச்சுக்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டே நான் என்ன பண்ணுறேன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு மூணுத்தையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இப்படியும் பண்ணலாம், இல்லை நான் வந்து கடாயிலே போட போகிறேன் அப்படி சொன்னாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது இப்போ வந்து ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டு அதை நல்லா பொன்னிறமாக வதங்கணும். ரொம்ப பொன்னிறம் வதக்காதீங்க, ஏன்னா தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ நல்லா பொன்னிறமாக வதக்கணும், கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வதக்கணும். ஓகேங்களா? இது நல்லா வதக்கிட்டே இருங்க. எனக்கு ரொம்ப இந்த டிஷ்ஷு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானே செஞ்சேன்னா, ஸோ அதனால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. யார் இதுவும் இல்லாமல் செஞ்சேன். ஸோ அதனால தான், வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி இதோட டீட்டெயில் ஃபுல்லாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ், அதில் போய் பார்த்துக்கோங்க. இந்த பாப்பா இருந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. பாப்பா தூங்க வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஈரப்பசை போகிற மாதிரி, ஈரப்பசை போகிற வரையும் நல்லா வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ ஈரப்பசை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நான் என் செல்லு நானே வச்சுன்னு இருக்கிறதால கொஞ்சம் இதுவாகிடுச்சி, வேறு எதுவும் இல்லை. இது நல்லா வதக்க வதக்க ஈரப்பசை போயிடும். நல்லா வதக்கிட்டே இருங்க. தீஞ்சிச்சுன்னா வேலையாகாது. ஸோ அதனால தான் நான் வதக்கிட்டே இருக்கேன்.
நல்லா குத்தி குத்தி விடுங்க, ஏன்னா வெந்துருச்சா தெரியல. தக்காளி வெந்துடும், ஆல்மோஸ்ட் வெந்துடும். ஸோ நீங்கள் குத்தி குத்தி இன்னும் வேகும். குத்தி குத்தி எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெந்துடும். ஓகேங்களா? கொஞ்ச நேரம் இருங்க. அதுக்கப்புறமேட்டு நான் வேக வச்ச கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மூணுமே எடுத்து அப்படியே போட்டுடலாம். அதில் நான் க கிண்ணத்தில் வச்சேன். ஸோ அதனால் அப்படியே எடுத்து போட்டேன். இப்போ அது ஒரு ரெண்டு ரெண்டு இந்த சைடு ஒரு ரெண்டு, அந்த சைடு ஒரு ரெண்டு, ஒரு அஞ்சு வாட்டி அதே பண்ணிவிட்டு கலக்கணும். அஞ்சு வாட்டி கலந்து விட்டுருங்க. ஏன்னா அதில் இருக்கிற சாரெல்லாம் நம்ம கடாயில் பட்டுச்சுன்னா இறங்கி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். என்ன சாறு, தண்ணி சாரெலாம் போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஓகேங்களா? வெந்து வெந்து இந்த மாதிரி வேக வச்சு கூட எடுத்திங்கன்னா இன்னும் பெனிஃபிட்டு தான் உங்களுக்கு, ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஓகேங்களா? இல்லை நான் அப்படி தான் கடாயில் போடும், வேகிறதுக்கு அது தண்ணி ஊற்றணும், எவ்வளோ கஷ்டம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரியே செய்யுங்க, நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? இப்போ வந்து குடமிளகா போட மறந்துட்டேன். இப்போ குடமிளகா போட்டு ஒரு நல்லா ரெண்டு வதக்கு வதக்கிடலாம். சுத்தமாக மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் குடமிளகா போடவே. அது அதுக்கப்புறமேட்டு என்னோடய சேனலில் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குடமிளகா போட மறந்துட்டேன். ஸோ அதனால் குடமிளகா போட்டுக்கலாம். குடமிளகா போட்டு ரெண்டு இப்படி ஒரு சுற்று அப்படி ஒரு சுற்று சுற்றிடலாம். என் நானே என் செல்லு வச்சுருக்கிறதால இந்த மாதிரி கொ கம்மி கம்மியாக தெரியுது, கோச்சிக்காதீங்க. வதக்கி எடுத்துட்டோம். அப்புறமேட்டு ம மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அரை அரை கிளாஸ் அரைன்னா ஒரு கொஞ்சமாக தண்ணி எடுத்து அந்த இதில் ஊற்றி நல்லா ஒரு கலக்கி விட்டுக்கோ. கலக்கினா ஒரு கலர் கலரிடுங்க. கலரிட்ட பிறகு ஒரு தொக்கு இது மாதிரி வந்துடும், கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அதுக்கப்புறம் பரோட்டா போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. பரோட்டா போட்டு ஒரு மிக்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு இப்படி ஒரு நாள் அப்படி ஒரு நாள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்படி தான் வரும் கண்டிஷனிங், இப்படி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னா கொத்தமல்லி போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது நல்லா வதங்கிடுச்சு.
பரோட்டா ஏற்கனவே நான் பரோட்டா வாங்கி வெந்து தானே, ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து வேகணும். அதெல்லாம் கிளறி விட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கம்மியாகவே போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இஷ்டம் இருந்தால் நீங்கள் நிறையா போட்டுக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். இப்போ உப்பு போட்டு ஒரு கலர் கலரி அதில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் கலரி விட்டுகிட்டே தான் இருக்கேன். அது அதுக்கப்புறமேட்டு என்னோடய சேனல் யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் புது புது வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்க நீங்கள் கொஞ்சம் இதுவாகவே இருப்பீங்க, ஓகேங்களா? நான் இதுவாக சமையல் டிஷ் போடலாமா இல்லை என்ன போடலான்னு தெரியல. சரி சமையல் டிஷ்ஷே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறேன். நான் போட்டிருக்கேன். போட்டு அந்த என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் மட்டும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.